Santhosh Thangam,
Sonia Rajendran,
NelsonXavier. உங்க ஜாதி என்ன? நமக்கு இருக்கிற முதல் பிளவு அல்லது பிரிவுங்கிறது மொழி ஆயிடுச்சு. இந்தியாவில சமூக ரீதியிலான அல்லது ஜாதி ரீதியிலான ஒடுக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனாலதான் நம்ம கான்ஸ்டியூஷனை அமல்படுத்த ஆரம்பிக்கும் போதே பட்டியலின சாதிகள், பழங்குடியர் இவங்க ரெண்டு பேரோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. நீங்க என்னத்தை கொண்டு வந்தாலும் சரி, அவங்களுக்கு 18% பேர் பட்டியலின மக்களுக்கு, 1% பழங்குடியினருக்கு உங்களுக்கு ரிசர்வேஷனை கொடுத்துருங்க அப்படிங்கிறதான் அம்பேத்கர் முதன் முதல்ல முன்வைக்கிறார். இப்ப 50 வருஷம் கழிச்சு அவங்க எல்லாம் மேல வந்துட்டாங்க, திரும்ப திரும்ப எதுக்கு அவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கீங்க கேட்கறது கரெக்டா இருக்கும். ஆமா, 50 வருஷமா கொடுத்துட்டு இருக்கோன்னு அவங்க மேல வந்துட்டாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான நமக்கு இருக்கிற ஒரே கார்டு நம்ம சொன்ன மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு தான். பாஜக எல்லா நேரங்கள்லயும் இந்துக்களே கிளம்பி வா, வந்து எங்களுக்கு ஓட்டு போடு, அப்பதான் முஸ்லீம்களை வீழ்த்த முடியும், முஸ்லீம்கள்ட்ட இருந்து நான் உங்களை காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஒருவேளை நம்ம நடத்தி முடிச்சு இந்துக்கள் எப்படி இருக்காங்க, முஸ்லீம்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்க்க வரும்போது இந்துக்களுக்குள்ள உயர் சாதி இந்துக்கள் எப்படி இருக்காங்க, பிற்படுத்தப்பட்ட சாதி இந்துக்கள் எப்படி இருக்காங்க, பட்டியலின சாதி இந்துக்கள் எப்படி இருக்காங்கிற தகவல் வெளியில வந்துடும்.
தெரிய ஆரம்பிச்சு.
அப்ப வெளியில வந்துருச்சுன்னா நம்ம இவ்வளவு நாளா இந்துக்களே வாங்கன்னு சொல்றதுங்கிறது எந்த இந்துவை குறிக்குதுங்கிற உண்மை வெளில தெரிஞ்சிடும்.
இது வந்து ஜாதியா இந்தியாவை பிளக்க பார்க்குறாங்க இவங்கெல்லாம். ஸோ அவர் வந்து அவங்க என்ன திடமா நம்புறாங்கன்னா, நீங்கள் ஜாதியாக பிரிக்கும் போது அது வந்து இன்னும் பிரிவினையை தான் கொண்டு வருமே ஒழிய இது எப்படி ஒற்றுமையை கொண்டு வரும், இல்லை இங்கே எப்படி சமூக நீதி வரும் அப்படின்ற கேள்வியை தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டே இருக்காங்க.
சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது உங்க ஜாதியை தெரிஞ்சுக்கிறதோ, உங்க ஜாதியை தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமா பலனடைகிறதோ இல்ல. ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது பலன் அடையாத அதே சாதிக்குள்ள இருக்க ஒவ்வொருத்தரையும் கை தூக்கி விடுறதுக்கான அமைப்பு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டாம்னு பாஜக சொல்றதுக்கும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நான் நடத்திய தீர்வேன்னு காங்கிரஸ் சொல்றதுக்குமான ஒரே பிளவு வந்து அரசியல் தான். ஏன்னா 100% பேர் இருக்கிற இடத்துல 70% பேரை நீங்க வெளில தள்ளிட்டு உங்களுக்குள்ளேயே ஒரு 30% பேர் இது எல்லாத்தையும் ஆக்குபை பண்ணிருக்கீங்களே, இது நியாயமா? இந்த கேள்வியை யாரு கேட்டிருக்கணும்னா 1980களில் பாஜக கேட்டிருக்கணும்.
ஆமாம்,
ஏன்னா ஆட்சி பண்ணது காங்கிரஸ். ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா அது ரிவர்ஸ் ஆயிருக்கு. நீங்க ஒரு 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 எஸ்சி வந்து நல்லா வாழ்ந்துட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்க, அவங்களுக்கு வீடு இருக்குன்னு சொல்றீங்க, கார் இருக்குன்னு சொல்றீங்க. அதை நீங்க பார்த்த எஸ்சிக்கு வீடு கார்லாம் கூட இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா பட்டியல் இனத்தவர்களும் கார்ல போயிட்டு சொந்த பங்களால தான் இருக்காங்களா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு உங்களுக்கு பதில் சொல்லுது இல்லை. அப்ப எவ்வளவு இருக்காங்கன்னு நமக்கு எப்படி தெரியும்?
கண்டிப்பா. தமிழ்நாட்டில் இப்போ பெருசாக எடுத்துகிட்டு வந்திருக்குது பாமக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவங்க இந்த விக்கிரவாண்டி தேர்தலுக்கு முன்னாடி இதை கொண்டு வந்து இதை ஒரு பெரிய பேசுபொருளாக மாற்றுறாங்க. ஆனால் இதை விட ஒரு பெரிய தேர்தல், ஒரு மக்களவைத் தேர்தல் நடந்துச்சு. அப்போ விட்டுட்டு இப்போ எடுத்துகிட்டு வர்றதுக்கான ஸ்ட்ராட்டஜி என்னன்றதே ஒரு பெரிய ஒரு குழப்பம்.
திமுக அரசு இல்லை மாநில அரசு அவங்க கை காசு போட்டு ஒரு தாராளமாக ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம். அதோட அத்தன்டிசிட்டி என்ன, அதோட அது வேலிடிட்டி என்ன, அவங்க நான் என்ன சொல்றேன், அப்படி ஒன்றை நடத்தி உண்மையிலேயே ஒரு ரிசல்ட்டை சொன்னா அது போலியானது, இதை நாங்கள் ஏற்க மறுக்கிறோம்னு சொல்ற மொத ஆளாவே பாமக இருப்பாங்கிறதான் சிக்கல்.
நிற்குமா இருப்பாங்க.
எங்க ஜாதியில 1 கோடி பேர் இருக்காங்கன்னு ஊர்ல இருக்க எல்லா ஜாதி தலைவர்களும் சொல்றாங்க.
50 வருஷமா இடஒதுக்கீடு கொடுத்தாச்சு, எல்லாரும் நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு இப்போ எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க.
எனக்கு தெரிஞ்ச ஒரு எஸ்சி 2 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கியிருக்காப்புல, ஒரு 4-5 கார் வச்சிருக்காப்புல.
கவர்மெண்ட் ஆஃபீஸ் போனாலே எல்லா இடத்துலயும் அவங்க தான் இருக்காங்க.
அதாவது உயர் சாதியில வந்து எல்லாரும் பணக்காரங்க கிடையாது, அங்கேயும் பரம ஏழைங்கள்லாம் இருக்காங்க.
10,000 தலைக்கட்டு மட்டுமே இருக்கிற ஒரு ஜாதியிலிருந்து தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காங்க. நம்ம இவ்வளவு ஆயிரம் லட்சக்கணக்கான ஆட்களை வச்சுக்கிட்டு இன்னமும் ஆள முடியாம இருக்கோம்.
இந்த மாதிரியான பேச்சுக்களை நம்ம எல்லாருமே தினசரி கேட்டுக்கிட்டே தான் இருப்போம். இது பொய்ன்னு நமக்கு தெரியும். பட் ஆனால் இதை பொய்ன்னு தரவுகளோடு சொல்றதுக்கு ஒரு ஆதாரம் வேணும். அந்த ஆதாரம் தான் சாதி வாரியான கணக்கெடுப்பு.
ஓகே,
ஸோ சாதி வாரி கணக்கெடுப்பு வேணுன்ற குரல் தொடர்ச்சியாக இருந்துட்டு இருந்தாலும் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ ஏன் வேணும், அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன அப்படின்றதான் நம்ம இன்னைக்கு ஷோவில் பேச போகிறோம்.
உங்க ஜாதி என்ன?
அதையே சொல்லணும்.
அது சொன்னால் தானே வந்து தெரியும் எல்லாருக்குமே.
உங்க ஜாதி சொல்லுங்கன்னா எப்படி? உங்க ஜாதிக்கு என்ன பிரச்சனை, உங்க ஜாதி ஆட்களுக்கு என்ன வேணும், ஜாதி ஆட்களுக்கு என்ன நிலைமையில இருக்காங்க, அவங்க கை தூக்கி விடுறதுக்கு அரசோட திட்டத்துக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஜாதி தெரியல. உங்க ஜாதி என்ன சந்தோஷ்? கேட்பாங்க இல்லையா? ஜாதிவாரி கணக்கெடுப்புனா அதானே?
கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல இப்போ நீங்க போய் நேரா ஜாதிவாரி அது மட்டும் கிடையாது.
இல்ல ஜாதிவாரி கணக்கெடுப்புனா ஜாதி.
ஸோ இப்போ நீங்க போய்
ஓகே, நான் என்ன நினைச்சிருந்தேன்னா நேரா போய் கதவை தட்டி ஜாதி பேரை சொல்லுங்க.
அப்படி கேட்டா இந்த மாதிரி ஒரு அதிர்ச்சி தான் எல்லா இடத்துலையுமே வந்திருக்கும். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சேர்த்து, அவங்க பேரா இருக்கட்டும், அவங்க வந்து இடமா இருக்கட்டும், என்ன ஜியாகிரபிக்கல் இருக்காங்க, என்ன மாதிரியான பொருளாதார சூழலில் இருக்காங்க, ஸோ அதெல்லாம் கடந்து கடைசியில் ஜாதி வரும்போது அவங்களும் சொல்லுவாங்க. அதன் மூலமாக எல்லா விஷயமான பதிலுமே நமக்கு கிடைச்சிரும் அப்படின்றதான் இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பாக இருக்குது. ஸோ இது ஏன் வேணும் அப்படின்றத முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக
ஜாதி வாரி நம்ம இப்போ எல்லாமே நம்ம சொன்னோம், ஒவ்வொருத்தர் ஒரு ஜாதியில இவ்வளோ பேர் இருக்காங்க, ஒரு ஜாதியில இருக்கவங்க மட்டும் வசதியா இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொன்னோம். ஆனா இது எல்லாமே உண்மையா இருக்கா, டேட்டா படி நம்ம பார்த்தோம்னா அது கரெக்டா இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு தேவை. அதுவும் இல்லாம 50 வருஷமா ரிசர்வேஷன் அப்படிங்கறத நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த கொடுத்துட்டு இருக்க ரிசர்வேஷன், அந்த ஸ்கீம்ஸ் இம்ப்ளிமெண்டேஷன் எல்லாம் அவங்களுக்கு கரெக்டா போய் சேர்ந்துருக்கா அப்படிங்கிறதுக்கு தேவை. அதுவும் இல்லாம இந்த கணக்கெடுப்பு மூலமா வரக்கூடிய டேட்டானால இன்னும் என்னென்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் புதுசா கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான விஷயங்களுக்கும் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு முக்கியமா தேவையா இருக்கு. ஸோ இந்த விஷயங்களுக்கெல்லாம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு தேவையா இருக்கு முக்கியமா.
இவ்வளோ தேவை இருக்குது. பட் ஸ்டில் இருந்தாலும் இதை மத்தியில் இருக்கிறவங்களும் சரி, மாநில அரசுகளில் இருக்கவும் சரி, யாராலையுமே இதை கொண்டு வர முடியல, இல்லை கொண்டு வர விருப்பம் இல்லையா அப்படின்றது தொடர்ச்சியாக ஒரு கேள்வியாக வந்துக்கிட்டே தான் இருக்குது.
நீங்க ஒரு நாமெல்லாம் இந்தியர்கள் அப்படின்னு சொன்ன பிறகு காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரிக்கு எல்லாரும் இந்தியர்கள் ஆயிட்டோம். அப்போ இப்படிதான் இருந்துகிட்டு இருக்கோம். நமக்கு ஏற்கனவே இந்த இந்தியர்கள்ங்கிறத தாண்டி நமக்கு இருக்கிற ரெண்டாவது இந்தியர்கள் எல்லாரும் ஒன்னாயிட்டோம். நமக்கு இருக்கிற முதல் பிளவு அல்லது பிரிவுங்கிறது வந்து மொழி ஆயிடுச்சு. தமிழர்கள், கன்னடர்கள், மலையாளிகள், வங்கத்தினர், சீக்கியர்கள் அப்படின்னு ஆல்ரெடி நம்ம ரெண்டாவதா வந்து மொழியில பிரிஞ்சிட்டோம். பாஜக அல்லது பாரதிய ஜனசங்கம் ஆரம்பிக்கும் போது அவங்க என்ன ஓட வராங்க, இந்தியர்கள் தமிழர்கள்ங்கிறதெல்லாம் தாண்டி நம்ம இந்துக்கள், அவங்க இஸ்லாமியர்கள், இவங்க கிறிஸ்தவர்கள், அவங்க ஜெயினர்கள்னு ஒரு பிரிவோட வராங்க. ஆனா இந்தியா ஆரம்ப காலம் தொட்டே இந்த இந்தியர்கள்ங்கிற அடையாளம், தமிழர்கள்ங்கிற அடையாளம், இல்ல சொல்ற மத அடையாளம் எல்லாம் தாண்டி நாம சமூகங்களா தான் வாழ்ந்திருக்கோம். அப்படிங்கும்போது இந்தியாவுல சமூக ரீதியிலான அல்லது ஜாதி ரீதியிலான ஒடுக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறனாலதான் நம்ம கான்ஸ்டியூஷனை அமல்படுத்த ஆரம்பிக்கும் போதே பட்டியலின சாதிகள், பழங்குடியர் இவங்க ரெண்டு பேரோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. நீங்க என்னத்தை கொண்டு வந்தாலும் சரி, அவங்களுக்கு 18% பேர் பட்டியலின மக்களுக்கு, 1% பழங்குடியினருக்கு இவங்களுக்கு ரிசர்வேஷனை கொடுத்துருங்க அப்படிங்கிறதான் அம்பேத்கர் முதன் முதல்ல முன்வைக்கிறார். அப்ப இந்தியாவில் இருக்கிற எல்லா தரப்பு மக்களையும் பார்த்த பிறகு அவங்க சமூக ரீதியா ரொம்ப பின்னாடி இருக்காங்க. ரொம்ப பின்னாடி இருக்காங்கன்னா அவங்களுக்கு கல்விலாம் இல்லை அப்படின்றதுலாம் இல்லை, அவங்களுக்கு சோறே இல்லை, வாழ்க்கைக்கு வாழ்றதுக்கான இடமே இல்லை. ஸோ இவங்களுக்கெல்லாம் நம்ம ஏதாவது கை கொடுத்து தூக்கி விடணும்ப்பா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டுச்சு. இப்ப 50 வருஷம் கழிச்சு அவங்க எல்லாம் மேல வந்துட்டாங்க, திரும்ப திரும்ப எதுக்கு அவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கீங்க கேட்கறது கரெக்டா இருக்கும். ஆமா 50 வருஷமா கொடுத்துட்டு இருக்கோன்னு அவங்க மேல வந்துட்டாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான நமக்கு இருக்கிற ஒரே கார்டு நம்ம சொன்ன மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு தான். ஆனா இப்ப இருக்கிற கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சி செய்த பாஜக அரசுக்கு இதுல ஒரு சிக்கல் இருக்கு. என்ன சிக்கல் இருக்குன்னா, பாஜக எல்லா நேரங்கள்லயும் இந்துக்களே கிளம்பி வா, வந்து எங்களுக்கு ஓட்டு போடு, அப்பதான் முஸ்லீம்களை வீழ்த்த முடியும், முஸ்லீம்கள்ட்ட இருந்து நான் உங்களை காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
எழுத முடியும்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஒருவேளை நம்ம நடத்தி முடிச்சு இந்துக்கள் எப்படி இருக்காங்க, முஸ்லீம்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்க்க வரும்போது இந்துக்களுக்குள்ள உயர் சாதி இந்துக்கள் எப்படி இருக்காங்க, பிற்படுத்தப்பட்ட சாதி இந்துக்கள் எப்படி இருக்காங்க, பட்டியலின சாதி இந்துக்கள் எப்படி இருக்காங்கிற தகவல் வெளியில வந்துடும்.
தெரிய ஆரம்பிச்சு.
அப்ப வெளியில வந்துருச்சுன்னா நம்ம இவ்வளவு நாளா இந்துக்களே வாங்கன்னு சொல்றதுங்கிறது எந்த இந்துவை குறிக்குதுங்கிற உண்மை வெளில தெரிஞ்சிடும். நமக்கு வந்து ரொம்ப ஃபேமஸான டைலாக் வந்து மண்டல் கமண்டல் அரசியல்னு சொல்லுவாங்க. மண்டல் அரசியல்ங்கிறது வந்து சமூக நீதிக்கான அரசியல், கமண்டல் அரசியல்ங்கிறது மத ரீதியான அரசியல். பாஜகவுக்கு இருக்கிற ஒரே சிக்கல், நாம இந்துக்கள்னு சொல்லிட்டு இருக்கிற வரைக்கும் தான் வாக்கு வாங்க முடியும். ஒருவேளை ஜாதி ரீதியிலான கணக்கெடுப்பை நம்ம நடத்தி இந்துக்களுக்குள்ளேயே மிகவும் உயர்சாதி இந்துக்கள் மட்டும்தான் கடந்த 50-60 ஆண்டுகளாக எல்லா அதிகார பதவிகள்லையும் இருக்காங்க. ஒரு அரசு கொடுக்கிற எல்லா நலத்திட்டங்களையும் முதல்ல அவங்களுக்கு தான் போய் சேருது, எல்லா வளம் இருக்கிற இடங்கள்லையும் அவங்களுக்கு தான் முன்னுரிமை கிடைக்குது. இன்னமும் பிற்படுத்தப்பட்ட இந்துக்கள், பட்டியலின இந்துக்கள், பழங்குடியின இந்துக்கள் இன்னமும் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்காங்கிற உண்மை வெளியில தெரிஞ்சுதுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதா வேண்டாமாங்கிற சிக்கல் கண்டினியூ ஆகுது.
நீங்க இப்படி சொல்றீங்க, அதாவது பாஜகவும் சரி மோடியும் இந்த மாதிரியான நோக்கத்துல இருக்காங்க. ஆனா மோடி என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ பீகார்ல கொண்டு வர்றாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு கொண்டு வர்றாங்க. அது வந்து ஒரு பெரிய பேசு பொருளா மாறுது. ராகுல் காந்தி எப்போ சொல்றாரு, நாங்க அடுத்து 5 மாநில அந்த டயத்தில் 5 மாநில தேர்தலில் எங்கெல்லாம் ஜெயிக்கிறோமோ அங்கெல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம், நாங்க மக்களவைத் தேர்தலில் வென்றா நாங்க நடத்துவோம். அப்போ மோடி பதில் சொல்றாரு, இது வந்து ஜாதியா இந்தியாவை பிளக்க பாக்குறாங்க இவங்கெல்லாம். ஸோ அவர் வந்து அவங்க என்ன திடமா நம்புறாங்கன்னா, நீங்க ஜாதியா பிரிக்கும் போது அது வந்து இன்னும் பிரிவினையை தான் கொண்டு வருமே ஒழிய இது எப்படி ஒற்றுமையை கொண்டு வரும், இல்லை இங்கே எப்படி சமூக நீதி வரும் அப்படின்ற கேள்வியை தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டே இருக்காங்க.
ஏன்னா நீங்க ஒரு உங்க அதான் முதல்ல கேட்டேன், உங்க ஜாதி பேர் என்னன்னு நீங்க கேட்கும்போது சந்தோஷ் வந்து ஜாதி சொல்றதுக்கு ஒரு தயக்கம் இருந்துச்சு இல்ல.
நெல்சனுக்கு எதுக்கு அந்த ஜாதி தெரியணுங்கிற அவசியம்? நெல்சனுக்கு தேவையில்லை.
தேவையில்லை.
சோனியா கேட்கறாங்க, சோனியா கேட்கறாங்க ஜாதி பேரு. சோனியா சொல்லணும்னு அவசியம் இல்லை. கேமரா கேட்கிறாரு, அவர் கேட்கணும் அவசியம் இல்லை. நான் என்ன நோக்கத்துக்காக உங்க ஜாதி பேரை கேட்கிறேங்கிறதுல இருந்தா நீங்க அந்த ஆன்சரை சொல்லணுமா வேணாமாங்கிற பதில் இருக்கு. நான் கேட்கிற ஜாதி பேருங்கிறது உங்க ஜாதியில எத்தனை பேர் படிச்சிருக்கான், எத்தனை பேர் ஸ்கூலுக்கு போயிருக்கான், எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு, எத்தனை பேர் சொந்தமா நிலம் வச்சிருக்கான், எத்தனை பேர் வீடு கட்டியிருக்கான், எத்தனை பேருக்கு கார் இருக்கு, எத்தனை பேருக்கு லேப்டாப் வச்சிருக்கான், எத்தனை பேர் வெளிநாட்டுக்கு போயிருக்கான், எத்தனை பேர் முதல் விமான பயணம் பண்ணிருக்கான், எத்தனை பேருக்கு பெரிய பெரிய பல்கலைக்கழகங்கள்ல இடம் கிடைச்சிருக்கு, எத்தனை பேர் ஐஐடிக்கு போயிருக்கான், எத்தனை பேர் கவர்மெண்ட்ல இருக்கான், எத்தனை பேர் லாயரா இருக்கான், எத்தனை பேர் டாக்டரா இருக்கான், எத்தனை பேர் ஜட்ஜா இருக்கான், எத்தனை பேர் ஐஏஎஸ் ஆயிருக்கான், எத்தனை பேர் ஐபிஎஸ் ஆயிருக்கான், எத்தனை பேர் அமைச்சரா இருக்கான், எத்தனை பேர் எம்எல்ஏ ஆயிருக்கான், எத்தனை பேர் எம்பி ஆயிருக்கான், எத்தனை பேர் வார்டு கவுன்சிலரா இருக்கான், எத்தனை பேர் ஒன்றிய கவுன்சிலரா இருக்கான். இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஜாதி என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு.
உங்க ஜாதி
சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது உங்க ஜாதியை தெரிஞ்சுக்கிறதோ, உங்க ஜாதியை தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமா பலனடைகிறதோ இல்ல. ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது பலன் அடையாத அதே சாதிக்குள்ள இருக்க ஒவ்வொருத்தரையும் கை தூக்கி விடுறதுக்கான அமைப்பு. நமக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் என்னன்னா, நான் என்னை விட ரொம்ப கம்மியா மார்க் வாங்கினவன் வேற கம்மியான ஜாதியா இருந்தாலும் அவன் மேல வந்துட்டான். இது தப்பான ஒரு கான்செப்ட் இல்லை. திரும்ப திரும்ப நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். இது தப்பு நீங்க எப்பதான் சொல்லுவீங்க?
பாஜக, மத்திய பாஜக அரசோட ஒரு நோக்கங்களோ இல்லை அவங்களோட இதோ திட்டங்களோ புரிஞ்சு முடியுது. பட் ஆனால் மாநில அரசு இருக்கு, இங்கே வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்காங்க, இவங்களாலையுமே இதை ஏன் கொண்டு வரல, இல்லை கொண்டு வரதுக்கான முனைப்பை காட்டலை அப்படின்றதும் ஒரு கேள்வி வந்துட்டே தானே இருக்கு.
இந்த சென்சஸ் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. சென்சஸும் சர்வேக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. சென்சஸ் மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு வரும்போது அது கான்ஸ்டிடியூஷன்ல ஆர்டிகல் 246 படி அது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் எடுக்க முடியும்.
ஓகே,
பட் ஆனா அதுல வந்து சோசியோ எக்கனாமிக்
கேஸ்ட்
காஸ்ட் சர்வே சென்சஸை எடுக்கிறாங்களா அப்படின்னா 2011ல எடுத்திருந்தாங்க. ஆனா அதுக்கான டேட்டாவை வெளியில, டேட்டாவை ஏன் வெளியிடலன்னு கேட்கும்போது அதுக்கான ரீசன் என்ன சொன்னாங்கன்னா, இப்போ மகாராஷ்டிரா ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கிட்டோம்னா அங்க வந்து அஃபிஷியலா ரெஜிஸ்டர்டா 494 சாதிகள் தான் இருக்கு. பட் ஆனா இந்த சென்சஸ்ல நாங்க எடுக்கும் போது 4 லட்சம் சாதிகள் இருக்கதா வந்திருந்தது. ஸோ டேட்டாவே வந்து மிஸ்மேட்ச் ஆகுது அப்படின்னும் போது இது பெரிய குளறுபடிகளை கொடுக்கும்னு சொல்லி நாங்க அந்த டேட்டா வெளியிடல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதே சர்வேவா மாநிலங்கள் எடுக்கிறாங்களா அப்படின்னா அந்த சர்வேவா எடுக்க முடியும். இப்போ பீகார்ல நம்ம எடுத்து 50% இடஒதுக்கீடு 65% இடஒதுக்கீடா மாத்திருந்தாங்க. ஆனா அதையுமே வந்து பீகார் உயர்நீதிமன்றம் ஸ்கிராப் பண்ணியிருந்ததை பார்க்க முடிந்தது. ஏன்
கான்ஸ்டிடியூஷனல் வேலிடிட்டி இல்லை.
இல்லை,
கான்ஸ்டிடியூஷனல் வேலிடிட்டி இல்ல. ஸோ அதனால அவங்க வந்து ஸ்கிராப் பண்ண. இதே இதை மத்திய அரசு எடுத்தாங்க அப்படின்னா அதை நீதிமன்றங்கள் வந்து உள்ள வந்து தலையிட முடியாது. ஏன்னா அது கான்ஸ்டிடியூஷனலா போகக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு. ஸோ அதனாலதான் இதை மாநிலங்களால அதை பெரிய அளவுல எடுத்து அதை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வர முடியல. ஆனா இங்க தமிழ்நாட்டுல 69% இடஒதுக்கீடை கான்ஸ்டிடியூஷனலா கொண்டு போனதுனாலதான் அது இன்னமும் நிலைச்சு இருக்கு.
அதே தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அன்னைக்கே சொல்லியிருந்தாரு. சட்டசபையில் அது குறித்து விவாதம் வந்துச்சு. அப்போ வந்து பாமக தரப்புல இருந்து கேட்டாங்க, மணி கேட்டாரு, வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு கொண்டு வரணும், அப்பதான் வந்து எங்களுக்கான இடஒதுக்கீடு வேணும்னு. அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, உங்களோட கூட்டணியில் இருக்கக்கூடிய மத்திய அரசுக்கு தான் இது முழுமையான அதிகாரம் இருக்கு, நம்ம எடுத்தோம்னா அது ஸ்கிராப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நீங்க பீகார் சொல்லியிருந்தீங்க, கர்நாடகாவில் இப்போ இன்னொரு விஷயமும் இருக்கு. இப்போ நம்ம ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அது வந்து கோர்ட்டால ஸ்கிராப் பண்ணப்படுறது இன்னொரு விஷயம். ஆனால் இங்க இருக்கக்கூடிய சமூக அமைப்புகள்னாலே அதை வெளியிட முடியாத சூழல்லாம் இருக்கு. கர்நாடகாவில் 2015 எடுக்கிறாங்க. அது ஒரு வெல் எக்யூப்டு ஒரு நல்ல சயின்டிஃபிக் ரிசர்ச்னு அது சொல்லப்பட்டது. பட் ஆனால் அது வந்து வெளியிடப்படவே இல்லை இன்னைக்கு வரைக்குமே. அதுக்கான காரணம் இருக்கு. அங்க மிகப்பெரிய சமூக அமைப்பான ரெண்டு அமைப்புகள் இதுல வந்துட்டு வெளியில வர்றதுக்கு முன்னாடியே கொஸ்டின் பண்றாங்க. இல்ல இது வந்து சரியானதா இருக்காது, இது வந்து சயின்டிஃபிக்கா தப்பா இருக்குது. வெளியில வர்றதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு ஏதோ சிக்கல் இருக்கு, அதை அவங்க சொல்றாங்க. அந்த அமைப்புகள் இருக்கக்கூடிய வாக்கு வங்கிக்காக அந்த அரசோ இல்லை எந்த அரசோ அதை வெளியிட ஒரு தயக்கம் காட்டுறாங்க. அது இப்போ அது இங்கே தானே பொருந்தும், அப்படித்தானே? இங்கேயும் வரும்போது அப்படித்தானே வரும்.
தாராளமா பொருந்தும் சந்தோஷ். இப்ப நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். தமிழ்நாட்டுல முக்குலத்தோர் இருக்காங்க.
ம்
முக்குலத்தோருக்கு தென் தமிழ்நாட்டுல இவ்வளவு சதவீத வாக்குகள் இருக்குன்னு நம்ம நம்புறோம். முதல்ல ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு நம்ம நடத்தும் போது முக்குலத்தோருக்கான சதவீதத்துல பெரிய சேஞ்ச் இருக்குன்னு நான் நம்பல. நம்ம கிளைம் பண்ற நம்பரை விட ஒரு 2% கூடலாம், இல்ல குறையலாம், அவ்வளவுதான் இருக்கும். ஆனா முக்குலத்தோருக்குள்ளேயே கள்ளர், மறவர், அகமுடையோர்னு பிரிக்கும் போது இந்த 3 பேர்ல இந்த மூணையும் கூட்டினா தானே அந்த 10% வரும், இந்த மூணையும் கூட்டினா தானே அந்த 12% வரும்.
ம்
இந்த மூணுல ஒவ்வொரு குறிப்பிட்ட சாதிகளும் எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்காங்கிற தகவல் வெளியில வருகிற போது ஏற்கனவே ஜாதி ரீதியா தன்னோட ஜாதி ரீதியிலான வாக்குகளை அணிதிரட்டி ஒவ்வொரு தேர்தல்லையும் அதை ஒரு வாக்கு வங்கியா முன் வச்சு அரசியல் நடத்திக்கிட்டு இருக்க தலைவர்களுக்கு தான் ஜாதியிலேயே ஓட்டு கம்மியா இருக்குன்னு தெரிஞ்சா யாரு தான் கூட கூட்டணி வைக்க வருவா?
கண்டிப்பா.
இங்க அடிப்படையில ஜாதி ரீதியா இயங்கிட்டு இருக்கிற ஆட்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், உங்கள் அதிகார மோதலை விடவும் நீ அதிகாரத்துக்கு வர்றதை விடவும் அந்த ஜாதியில இருக்கிற ஆட்கள் பலனடையாத பயனடையாத ஆட்களுக்கு குறைஞ்சபட்சமா நலத்திட்டங்கள் போய் சேர்றதுக்கு அவங்களுக்கு ப்ராப்பரான ரெப்ரசன்டேஷன் கிடைக்கிறதுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும். ஆனா தமிழ்நாட்டுல முக்குலத்தோர் சொன்னது ஒரு எக்ஸாம்பிள் தான். இது மாதிரியான நிறைய எக்ஸாம்பிள் நம்ம சொல்ல முடியும்.
ஆமா, அது மாதிரி எல்லா சமூகம். ஸோ இது இப்போ நம்ம பார்க்கும்போது இது இது அந்த ஜாதி ஓட்டு இதெல்லாம் தாண்டி ஒரு பெரிய டிசிஷனாக இருக்குது. அந்த டிசிஷனை யார் எடுப்பா, யார் எடுக்க போறா, அந்த காலை யார் எடுக்கிறா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி வருது. ஏன்னா விபி சிங் வந்து இன்னைக்குமே வரலாற்றில் நிற்கிறாரு. விபி சிங்கோட முடிவுன்றது அவ்வளோ பெரிய முடிவு. பட் ஆனால் அது அவரை பொலிட்டிக்கலாக எந்த அளவுக்கு கொண்டு போச்சு அப்படின்றது அதுவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்களும் பார்ப்பாங்க. அந்த ஐயமும் இருந்துட்டு தானே இருக்கு.
விபி சிங்கோட அந்த முயற்சி தான் பாஜக ஓரளவுக்கு இந்திய அரசியலுக்குள்ள இழுத்து இருந்துச்சுன்னே சொல்லலாம். அது ஒன்றும் மறுக்க முடியாது.
ஓகே,
ஆனா இப்ப 2024 தேர்தல் முடிவுகளை பார்க்கும்போது வட மாநிலங்கள், குறிப்பா ராகுல் காந்தியினுடைய பிரச்சாரம் வந்து ஏன் வந்து அவர் சாதிவாரி கணக்கெடுப்பை திரும்ப திரும்ப வேணும்னு சொல்றாருன்னா, காங்கிரஸ் எடுக்கிற நம்ம இன்னும் ஒருபடி மேல போகலாம், ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டாம்னு பாஜக சொல்றதுக்கும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நான் நடத்திய தீர்வேன்னு காங்கிரஸ் சொல்றதுக்குமான ஒரே பிளவு வந்து அரசியல் தான். என்னன்னா, நான் வந்து யாரெல்லாம் மார்ஜினலைஸ் செக்ஷன் சொல்லுவாங்க, அதாவது விளிம்பு நிலையில இருக்காங்க. விளிம்பு நிலைனா என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா, நீங்க ஒரு வட்டம் போடுங்க. ஒரு வட்டம் போட்டீங்கன்னா அந்த வட்டத்துக்குள்ள எது சென்டர் பகுதியோ அதுதான் வந்து மைய பகுதி. மைய பகுதிங்கிறது வந்து பொதுவாக அதிகாரம் குவிஞ்சிருக்கிற பகுதின்னு சொல்லுவாங்க. இந்த வட்டத்துக்குள்ள அடுத்தடுத்து வட்டம் போட்டுட்டே வாங்க. எது மைய பகுதியோ அங்கே அதிகாரம் குவிஞ்சிருக்கு. இந்த அதிகாரம் குவிஞ்சிருக்கிற இடம் எதுனா உச்ச நீதிமன்றம், உயர்நீதிமன்றங்கள், மத்திய அரசினுடைய செயலாக்கங்கள், மாநிலங்களுடைய தலைமைச் செயலகங்கள், பல்கலைக்கழகங்கள், தொழிற்சாலைகள், பங்குச்சந்தைகள், இது எல்லாமே அதிகாரம் குவிஞ்சிருக்கிற இடம்.
செக்ரட்டரிஸ் நிறைய பேர்.
இந்த அதிகாரம் குவிஞ்சிருக்கிற இடத்துல இருந்து ஒவ்வொரு லேயரா ஒவ்வொரு லேயரா ஒவ்வொரு லேயரா வந்துட்டே இருந்தீங்கன்னா இந்த வட்டம் முடிகிற விளிம்பு இருக்குல்ல, இந்த விளிம்புக்கு தள்ளப்பட்ட ஆட்கள் தான் விளிம்பு நிலை மனிதர்கள். அப்ப ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, இந்தியால சிறுபான்மையினர், தலித்துக்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், இவங்க 3 பேரையும் சேர்த்தினா இவங்க 3 பேரும் 70% பேர் இருக்காங்க.
இந்திய பாப்புலேஷன்ல 70% பேர் இந்த வட்டத்துல வெளியில இருக்கிறாங்க.
70.
கிட்டத்தட்ட அந்த விளிம்புனாங்கன்னா நீ விட்டீங்கன்னா கீழே விழுந்துருவாங்க, அந்த வட்டத்துக்கு வெளில போயிடுவாங்க. வட்டத்துக்கு உள்ளேயும் போகாம வட்டத்துக்கு வெளிலையும் தள்ளப்படாம வட்டத்தோட எட்ஜில் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த விளிம்பு நிலைங்கிறது ஏன் 100% பேர் இருக்கிற இடத்துல 70% பேர் நீங்க வெளில தள்ளிட்டு உங்களுக்குள்ளேயே ஒரு 30% பேர் இது எல்லாத்தையும் ஆக்குபை பண்ணிருக்கீங்களே, இது நியாயமா? இந்த கேள்வியை யாரு கேட்டுக்கணும்னா 1980கள்ல பாஜக கேட்டுக்கணும்.
ஆமாம்,
ஏன்னா ஆட்சி பண்ணது காங்கிரஸ். ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா அது ரிவர்ஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 50-60 வருஷம் இந்தியாவை ஆண்டுட்டு ராகுல் காந்தி இப்பதான் கேட்கிறாரு. என்ன கேட்கிறாருன்னா, ஆமா நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்முடைய திட்டங்கள் கரெக்டா போய் சேர்ந்திருக்கான்னு தெரியல. அப்போ இந்தியாவில் தலித்துக்கள், சிறுபான்மையினர், பிற்படுத்தப்பட்டோர் ஒரு 70% பேர் இருந்து இவங்க எல்லாருக்குமே அதிகாரம் இன்னும் கிடைக்கல. ஏன் அதிகாரம் கிடைக்கல அப்படின்னா, இவங்களுக்குலாம் அதிகாரம் கிடைக்கலன்னு முதல்ல நீங்க எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணுவீங்க? ஆமா இவங்களுக்கு அதிகாரம் கிடைக்கல அப்படின்னு எப்படி கிடைக்கணும்னா, அதனாலதான் அவர் எடுத்துட்டு வர்றாரு.
கிடைக்கல
என்ன எடுத்துட்டு வர்றாருன்னா, நீதிபதிகள் எவ்வளவு பேர் இருக்காங்க, பல்கலைக்கழக வேந்தர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, IAS IPS எப்படி இருக்காங்க, செக்ரட்டரிஸ் எப்படி இருக்காங்க, யாருக்கு தொழில் முனைவோர் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு டேட்டா எடுத்துட்டு வர்றாரு. இந்த டேட்டா எதுவுமே செல்லுபடியான டேட்டா இல்லை, கான்ஸ்டியூஷனல் டேட்டா இல்லை. அப்போ ஒரு கான்ஸ்டியூஷனல் டேட்டா நமக்கு வேணும்னா ஒரு ப்ராப்பரான மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படணும். அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்புல சாதி வாரியான கேள்விகள் கண்டிப்பா இடம்பெறணும். அந்த சாதி வாரியான கேள்விகளோட சோசியோ எக்கனாமிக்கான கொஸ்டின்ஸ் இருக்கணும். உங்களுக்கு நீங்க ஒரு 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 எஸ்சி வந்து நல்லா வாழ்ந்துட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்க, அவங்களுக்கு வீடு இருக்குன்னு சொல்றீங்க, கார் இருக்குன்னு சொல்றீங்க. அதை நீங்க பார்த்த எஸ்சிக்கு வீடு கார்லாம் கூட இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா பட்டியல் இனத்தவர்களும் கார்ல போயிட்டு சொந்த பங்களால தான் இருக்காங்களா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு உங்களுக்கு பதில் சொல்லுது இல்லை. அப்ப எவ்வளவு இருக்காங்க நமக்கு எப்படி தெரியும்?
கண்டிப்பா.
அப்போ கடந்த 50-60 ஆண்டுகளா ஒன்றிய அரசு, மாநில அரசுகள் இவங்க நல்லா மேல வரணும்னு கொடுத்த திட்டங்கள்லாம் அவங்களுக்கு போய் சேர்ந்துச்சா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? இந்த சென்சஸ் இருந்தால் தான் தெரிய முடியும்.
இந்த எக்கனாமிக்கல்
ஆனா இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. காங்கிரஸ் இந்த மைய பொருளை தான் கையில் எடுத்திருக்கு. ராகுல் காந்தி இதை எடுத்திருக்கிறாரு. ராகுல் காந்தி இதை கையில் எடுத்ததற்கு தான் அகிலேஷ் யாதவ், அங்க வந்து நம்ம தேஜஸ்வி யாதவ் இவங்க எல்லாம் வந்து ஒத்துழைக்கிறாங்க.
தேஜஸ்வி யாதவ்
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இந்த மெத்தட்ல தான் பாலிடிக்ஸே போயிட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கு.
69% இடஒதுக்கீடுங்கும் போது இங்க நீங்க மக்கள் தொகை கணக்கு எடுத்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தீங்கன்னா சில சாதிகளுக்கு கூட பர்சன்டேஜ் கிடைக்கும், குறைய பர்சன்டேஜ் கிடைக்கும். அதன் அடிப்படையில் இடஒதுக்கீடோட பர்சன்டேஜை மாத்துறதுக்கான தேவை கூட ஏற்படலாம். ஆனா இதெல்லாம் நம்ம சந்திச்சானே ஆகணும் சந்தோஷ்.
இது எனக்கு இன்னொரு சந்தேகம் என்னன்னா, இதை தமிழ்நாட்டில் இப்போ பெருசாக எடுத்துட்டு வந்திருக்குது பாமக எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவங்க இந்த விக்கிரவாண்டி தேர்தலுக்கு முன்னாடி இதை கொண்டு வந்து இதை ஒரு பெரிய பேசுபொருளாக மாத்துறாங்க. ஆனால் இதை விட ஒரு பெரிய தேர்தல், ஒரு மக்களவை தேர்தல் நடந்துச்சு. அப்போ விட்டுட்டு இப்போ எடுத்துட்டு வர்றதுக்கான ஸ்ட்ராட்டஜி என்னன்றதே ஒரு பெரிய ஒரு குழப்பமாக தான் இருக்கு.
இல்ல, பாமக ஒரு எல்லா சாதிகளுக்குமான கட்சி. நீங்க அவங்களை ஏன் இப்படி சுருக்குறீங்கன்னு எனக்கு
ஓகே, அவங்க வந்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறது மூலமா எங்களுக்கான 10.5% இடஒதுக்கீட்டை நாங்கள் பெற முடியும் அப்படின்றத தொடர்ச்சியாக சொல்லிட்டே இருக்காங்க.
அதாவது பிரதமராக பிரதமராக மோடி இருக்கிற போது தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டத்தில் பாமக கலந்து கொண்டது. வாரணாசியில அவர் போய் எம்பிக்கான அஃபிடவிட் தாக்கல் பண்ணும் போது போனாங்க.
போய் போனாங்க.
இப்போ ரீசெண்டாக பதவியேற்பு விழாவுக்கும் போயிருக்கிறாங்க. என்னுடைய கேள்வி என்னன்னா, பாமக மத்திய அரசுகிட்ட நேரடியாக கோரிக்கை வைக்க வேண்டிய விஷயம் இது.
ஓகே,
ஏன்னா மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பை சாதிவாரி கணக்கெடுப்போடு சேர்த்து நடத்தினா மட்டும்தான் பாமக விரும்புகிற இடஒதுக்கீடாக அவங்களுக்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
அதை ஏன் அவங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு மட்டும் சுருக்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உண்மையே சொல்ல போனா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படணும் கோரிக்கைக்காக தமிழ்நாடு முழுக்க போராட்டங்களை நடத்துறதுக்கான தகுதியான கட்சி பாமக.
ஆமாம்,
ஏன்னா அந்த 10.5% இடஒதுக்கீடு அவங்க இழந்திருக்காங்க. மற்றவங்களுக்காக கொடுக்கணுங்கிற கேள்வி இருந்தது. பாமகவுக்கு அது கொடுத்து திரும்ப பெறப்பட்டிருக்கு.
திரும்ப பெறப்பட்டிருக்கு.
ஏன் பெறப்பட்டிருக்கு? தப்பா கொடுத்துட்டாங்க, டேட்டாஸ் இல்லை.
டேட்டாஸ் இல்லை அப்படின்றதா இல்லை அப்படின்றது.
அப்ப அந்த டேட்டா வேணும் இல்லை நமக்கு. இந்த டேட்டா வேணுங்கிறதுக்காகவாவது குறைஞ்சபட்சமா இன்னும் சொல்ல போனா மக்கள் தொகை சாதிவாரி கணக்கு நடத்தப்படும் வரை தேர்தலில் பங்கெடுக்க மாட்டோம்னு கூட பாமக அறிவிக்கலாம்.
ஆமாங்க, தட்ட வேண்டிய கதவு எது அப்படின்றத தெரிஞ்சு தட்டினாங்கன்னா இன்னும் சரியா இருக்கும்.
அதுவே ஒரு நல்ல ஐடியா இல்லை?
அப்படி
இல்லை, நான் என்ன சொல்றேன், இப்ப திமுக அரசு இல்லை மாநில அரசு அவங்க கை காசு போட்டு ஒரு தாராளமா ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம். அதோட அத்தன்டிசிட்டி என்ன, அதோட அது வேலிடிட்டி என்ன, அவங்க நான் என்ன சொல்றேன், அப்படி ஒன்றை நடத்தி உண்மையிலேயே ஒரு ரிசல்ட்டை சொன்னா அது போலியானது, இதை நாங்க ஏற்க மறுக்கிறோம்னு சொல்ற முத ஆளாவே பாமக இருப்பாங்கிறதான் சிக்கல்.
நிக்குமா இருப்பாங்க. கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ இது ஜாதிவாரி கணக்கெடுப்பை தாண்டி மக்கள் தொகை கணக்கெடுப்பே இன்னும் நமக்கு நிலுவையில் இருக்குது அப்படின்றது ப்ராப்பராக இல்லை.
ப்ராப்பரா இல்லை.
2021 நடந்திருக்கணும், அது அந்த கோவிட்னால நடக்கல, இன்னும் ஒரு 3 வருஷங்கள் கடந்துருச்சு. ஸோ அதை எப்படி கொண்டு வர போகிறாங்க? இவ்வளோ பெரிய ஒரு முடிவு அப்படின்றது பல விஷயங்களை கடந்து இதை எடுத்தாதான் அந்த சரியான நீதி, அந்த சமூக நீதி அப்படின்றத அச்சீவ் பண்ண முடியும். அதை எந்த அரசு எடுக்க போகிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும். நன்றி.